Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம்.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் வினோத் கண்ணன், செய்திகள் வாசிப்பவர் தேவா மதன். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு சுவிஸ் கண்டனம். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு சுவிட்சர்லாந்து கண்டனம் வெளியிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி பயோலா ஹம்காட் இந்த கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் சிறு காயமடைந்த ட்ரம்ப் விரைவில் குணமடைய வேண்டுமென பிரார்த்தனை செய்வதாகவும் சுவிஸ் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரசியலில் வன்முறைகள் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அமெரிக்க பிரஜைகள் அனைவருக்கும் சுவிட்சர்லாந்து மக்கள் சார்பில் தங்களுடைய ஆதரவினையும் அனுதாபங்களையும் தெரிவிப்பதாகவும் சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். ரஷ்ய உளவாளிகளை தேடும் சுவிஸ் போலீசார். ஆயுதங்கள் மற்றும் பிற ஆபத்தான பொருட்களை வாங்க முயற்சித்ததாக கூறப்படும் சம்பவம் குறித்து ரஷ்ய ராஜதந்திரி, சந்தேகத்துக்குரிய முகவர் மற்றும் 2 சந்தேக நபர்கள் குறித்து விசாரணை நடத்தப்படுவதாக சுவிஸ் சட்டமா அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ராஜதந்திர விலக்கு இல்லாத இரு குற்றவாளிகளுக்கு எதிராகவும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. அவர்கள் சுவிட்சர்லாந்தில் போர் பொருள் சட்டத்தை மீறியதாக சந்தேகிக்கப்படுகிறது. மூன்றாவது நபரை விசாரிக்க சட்டமா அதிபரின் அலுவலகத்தின் கோரிக்கைக்கு பெடரல் நீதிமன்றம் போலீஸ் பணியகம் ஒப்புதல் அளித்துள்ளதுடன் தேசிய பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த நபர் பெர்னில் ராஜதந்திரியாக பணியாற்றியதாகவும் ரகசிய சேவையால் கண்காணிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபத்தான பொருட்களை பெறும் நோக்கில் உளவு பார்த்ததாக அவர் குற்றம் சாட்டப்பட்ட பின்னர் அவர் சுவிட்சர்லாந்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். அந்த நபரின் ராஜதந்திர பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது. அவர் நாட்டை விட்டு வெளியேறிய பின்னர் பல வீடுகளில் சோதனை நடத்தப்பட்ட பின்னர் குற்றவியல் வழக்குக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டதாகவும் சட்டமா அதிபர் அலுவலகம் மேலும் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் தனி வீடுகளினுடைய விலைகள் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் தனி வீடுகளின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியொரு குடும்பம் வசிக்கக்கூடிய வகையிலான வீடுகளின் விலைகள் இவ்வாறு உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இரண்டாவது காலாண்டு பகுதியில் இவ்வாறு விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த காலங்களுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த காலாண்டு பகுதியில்தான் தனி வீடுகளின் விலைகள் 0.6% உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீட்டுமனை ஆலோசனை நிறுவனம் ஒன்று இது தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் தனி வீடுகளின் விலைகள் 4.7% அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கயிற்றில் சிக்கி அந்தரத்தில் தொங்கிய பாராகிளைடர் விமானி. நிட்வால்டன் கண்டோனில் உள்ள பொல்ஃபன் சீசன் அருகே பாராகிளைடர் விமானி ஒருவர் போக்குவரத்து கயிற்றில் சிக்கி அந்தரத்தில் தொங்கும் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று பிற்பகல் 3:15 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஹெலிகாப்டர் மூலம் போக்குவரத்து கயிற்றின் மலை நிலையத்துக்கு மீட்பு பணியாளர்கள் கொண்டு செல்லப்பட்டு பாராகிளைடர் விமானியை நோக்கி ஒரு மீட்பு வீரர் போக்குவரத்து கயிற்றின் மூலம் இறங்கினார். 5 மணிக்கு பின்னர் பாராகிளைடர் விமானியை அடைந்து அவரை பாதுகாக்க முடிந்தது. அரை மணி நேரம் கழித்து பாராகிளைடர் விமானி தரையில் இறக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் சூரிய சக்தி மின்சார உற்பத்திகள் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் சூரிய சக்தி மின்சார உற்பத்தி அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் மொத்த மின்சார சேவையில் 10% சூரிய சக்தியினால் கிடைக்கப்பெற்றுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பெஸ்னவ் அணு மின் உற்பத்தி நிலையத்தின் மின் உற்பத்தி அளவை விட அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2001ஆம் ஆண்டு முதல் சுவிட்சர்லாந்தில் சூரிய சக்தி மின்சார உற்பத்தியின் அளவு அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டில் மொத்த மின்சார தேவையில் 8% அளவு மின்சாரம் சூரிய சக்தி மூலம் கிடைக்கப்பெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்து புள்ளி விபரவியல் திணைக்களம் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் 2050ஆம் ஆண்டு அளவில் நாட்டின் மொத்த மின்சார தேவையில் 50% சூரிய சக்தி மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. பிரான்சில் இடம்பெற்ற விமான விபத்தில் சுவிஸ் பிரஜை உள்ளிட்ட 2 பேர் பலி. பிரான்சில் இடம்பெற்ற விமான விபத்தில் சுவிஸ் பிரஜை உள்ளிட்ட 2 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். பிரான்ஸ் ஆல்ப்ஸ் மலைப்பகுதியில் இந்த விமான விபத்து ஏற்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை முதல் இந்த விமானம் காணாமல் போயிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 2800 மீட்டர் உயரத்தில் இந்த விமானம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த இடத்திலிருந்து 2 சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்களில் விமானத்தின் விமானி 45 வயதான பிரெஞ்சு பிரஜை எனவும் மற்றையவர் 58 வயதான சுவிஸ் பிரஜை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சுவிட்சர்லாந்து பிரஜை ஒரு சுற்றுலா பயணி எனவும் தெரிய வந்துள்ளது. விமான விபத்துக்கான காரணங்கள் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சீரற்ற காலநிலை தொடர்பில் அபாய எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் இன்றைய தினம் பலத்த மழை பெய்யும் எனவும் இடி மின்னல் தாக்கம் ஏற்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வார இறுதிகளில் சீரான வானிலை நிலவியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஒரு நிலையில் இன்று இரவு இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த சீரற்ற காலநிலை தொடர்பில் அபாய எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய அரசாங்கம் இந்த அபாய எச்சரிக்கையினை வெளியிட்டுள்ளது. சீரற்ற காலநிலை தொடர்பில் 3ஆம் நிலை அபாய எச்சரிக்கை தற்போது விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தின் மேற்கு பகுதியில் கூடுதல் அளவு மழை பெய்யும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரவு 8 மணி முதல் அதிகாலை 2 மணி வரையில் பலத்த மழை மற்றும் இடிமின்னல் தாக்கம் ஏற்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேலும் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படும் எனவும் எதிர்வரும் சனிக்கிழமை நாட்டின் சில பகுதிகளில் சீரற்ற வானிலை நிலவும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
வாட்கண்டோனில் சிறார்களுக்கு இன்று முதல் இ-சிகரெட்டுகளை விற்க தடை. வாட்கண்டோனில் சில்லறை விற்பனையாளர்கள் இனி சிறார்களுக்கு இ-சிகரெட்டுகளை விற்க இன்று முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இது தொடர்பான பிரேரணை முன்வைக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது இன்று முதல் இது உத்தியோகபூர்வ நடைமுறைக்கு வருகின்றது. இன்று முதல் சூடாக்கப்பட்ட புகையிலை, எலக்ட்ரானிக் சிகரெட்டுகள், பப்ஸ் மற்றும் பிற தொடர்புடைய பொருட்கள் உட்பட அனைத்து புகையிலை பொருட்களும் விற்பனை செய்யவோ அல்லது சிறார்களுக்கு வழங்கவோ முடியாது என்று கண்டோனல் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த நடவடிக்கையின் மூலம் அத்தகைய நடவடிக்கையை அறிமுகப்படுத்திய கடைசி பிரெஞ்சு மொழி பேசும் பகுதியாக கண்டோன் what திகழ்கிறது. இ சிகரெட்டுகள் மீதான தடை வழக்கமான சிகரெட்டுகள் மற்றும் புகையிலை போன்ற அதே சட்டத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பில் சூரிச் போலீசாரிடம் சிக்கிய நபர். கிராவுண்டன் மாகாணத்தில் உள்ள போலீசார் சிறுவர் துஷ்பிரயோகம் செய்பவரை கைது செய்ய நூதன முறையை வழிவகுத்த ஒரு நடவடிக்கையின் விவரங்களை தற்போது வெளியிட்டுள்ளனர். 32 வயதான நபரொருவர் 13 வயது சிறுமி என நினைத்து அவளை தனது வலையில் வீழ்த்தி சந்திக்க ஏற்பாடு செய்தார். ஆனால் அவர் 13 வயது என நினைத்து உரையாடியது உண்மையில் சூரிச் போலீஸ் அதிகாரியுடன் என்பது பின்னர்தான் தெரிய வந்தது. அவளை சந்திப்பதற்காக அந்த மனிதன் சூரிச்சிலிருந்து கிராவுண்டன் கண்டோனுக்கு பயணம் செய்துள்ளார். இது பாலியல் உறவுக்காக மேற்கொண்ட சந்திப்பு என்பதை போலீசார் உறுதிப்படுத்திக் கொண்டனர். சந்திப்பு இடம்பெற்ற நிலையில் 32 வயதான அவர் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பில் அவர் வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் செய்திகளை அறிந்து கொள்ளவும் கண்டோன் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com இணையதளத்தினை பார்வையிடுங்கள்.